சம்மந்தி, என்னடா இவன் கல்யாணத்துக்கு முன்னாடியே பணத்தை கேட்டு வாங்குறானேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. பையனோட வேலைக்காகத்தான் இந்த பணமே. பையன் நல்ல வேலை இருந்தா தானே நாளைக்கு உங்க பொண்ணு அவனை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்க முடியும்.
அட, இதெல்லாம் நீங்க எனக்கு சொல்லவே வேண்டாங்க. எனக்கு என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும், அது ஒன்று தான் முக்கியம்.
<laughs>
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
இல்லை, பணத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டீங்களே, ஆள் எப்படி என்னன்னு விசாரிச்சிங்களா? ஏன் சொல்கிறேன்னா, இப்படி வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திடுறாங்க. அது மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் கேட்குறேன். ஆள் நம்பிக்கையான ஆள் தானே?
ஆ.
சார் சார் சார், என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? அப்படிலாம் உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துற ஆள் கிடையாது சார் நான்.
ஐயோ, நான் அப்படி சொல்ல வரலங்க.
எனக்கு புரியுதுங்க, பெரிய அமௌண்ட் தரீங்க, ஏமாந்து போயிடுவோமோங்கிற பயம் எல்லாருக்கும் இருக்கிறது தானே. நான் ஒன்றும் இதை இன்னைக்கு நேத்தி பண்ணல, இது வரைக்கும் எத்தனையோ பேருக்கு இந்த மாதிரி நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஓ,
எல்லாருமே பணம் கொடுக்கும்போது வேலை கிடைக்குமோ கிடைக்காதோங்கிற ஒரு சின்ன பயத்தோட தான் கொடுப்பாங்க. ஆனா வேலை கன்ஃபார்ம் ஆன பிறகு அந்த பயமெல்லாம் தானா பறந்து போயிடும். அந்த அளவுக்கு நம்ம கிட்ட தொழில் சுத்தமா இருக்குங்க. இல்லனா நான் ஏன் இதை பண்ண போறேன் சொல்லுங்க? ஊர்ல கமிஷனுக்கு என்ன வேற வேலையா இல்ல? இப்படித்தான் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி செந்தில்னு நம்ம ஊரு பையனோட வேலைக்காக அவங்க பணம் கொடுத்தாங்க.
செந்திலா?
அவங்களும் பணம் கொடுக்கறப்போ அவங்களும் வேலை கிடைக்குமா கிடைக்காதாங்கிற பயத்தோட தான் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பையன் பெரிய போஸ்டிங்ல இருக்கான். இதே 25 லட்சம் தான் அவன் வேலைக்கும் கொடுத்தாங்க.